கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நினைவு நாளை குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த 2004ஆம் ஆண்டு கும்பகோணத்தில் ஸ்ரீகிருஷ்ணா பள்ளியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 94 குழந்தைகள் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். 18 குழந்தைகள் படுகாயமடைந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தின் 13ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி பள்ளியின் முன்பு கூடிய பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் உயிரிழந்த குழந்தைகளின் புகைப்படத்திற்கு மலர் வளையம் வைத்து மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். பாலக்கரை பகுதியில் தமிழக அரசு சார்பில் கட்டப்பட்ட நினைவிடத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நினைவு நாளை குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜூலை 16 2004 வந்து குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவிக்கணும். அந்த தினத்தை வந்து விடுமுறை தினமாக அறிவிக்கணும். ஏன்னா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய விழிப்புணர்வு வரும். எதற்காண்டி இன்னைக்கு இந்த லீவ் விட்டுருக்காங்க, எதற்காண்டி இன்னைக்கு இந்த தினத்தை அனுசரிக்கிறாங்க அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் வரணும். அதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.